நமது arupadai Arul YouTube channel Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மிகவும் அற்புதமான சுவாரஸ்யமான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு திருப்புகழ் பதிவுடனே முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதம், அதுவும் ஒரு முருகர் பக்தருக்கு வந்து முருகப்பெருமான் ஐயா ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. ஆஹ் அதை வந்து நம்ம இன்னைக்கு இரண்டு பதிவுமே சேர ஒரே பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஆஹ் நீங்க போன பதிவுலயே சொல்லியிருந்தீங்க, இயற்கையான சூழல்ல வந்து வீடியோ பதிவு கொடுக்கறது மிகவும் அழகா இருக்கு, நீங்க அப்படியே போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெயில் வந்து பயங்கரமான வெயிலா இருக்கிறதுனால வீடியோ வந்து கிளியரன்ஸ் இல்லாதனால நான் வந்து இப்ப பூஜை ரூம்ல இருந்து உங்களுக்கு நான் வீடியோ பதிவு கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் எல்லாமே இயற்கையான ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் ஐயா, வயலூர் முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ கொஞ்சம் லாங்கா தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அற்புதத்தையும் சொல்ல போறோம், திருப்புகழும் நம்ம பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை நீங்க திருப்புகழை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் திருப்புகழும் சேர்த்து கொடுத்துருக்கேன். வீடியோ கொஞ்சம் லாங்கா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா வீடியோவை கொஞ்சம் ஸ்பீட் ஏத்தி பாத்துக்கோங்க. முடிந்தளவு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. திருப்புகழ் பதிவு எடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் ஆரம்பிக்கும் போது எதிர்ச்சியா முருகர் பக்தர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நிகழ்ந்த அற்புதங்கள்லாம் சொல்லும் போது இவ்வளோ ஒரு அற்புதம் நம்ம முருகப்பெருமானையா நிகழ்த்தி இருக்கும் போது முருகர் பக்தராகிய ஆஹ் நம்ம எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவுல முருகர் நிகழ்த்திய அற்புதத்தையும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாம எல்லாருமே பாருங்க. சரி வாங்க, நம்ம வயலூர் முருகப்பெருமான் ஐயாவுடைய அற்புதங்களை பார்க்கலாம். முருகர் பக்தர் அவங்க அவங்களுடைய அனுமதி வாங்கிட்டு தான் நான் அவங்க கிட்ட இந்த பதிவு நான் சொல்லலாமாங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் அவங்க கிட்ட வந்து நான் ஷேர் பண்றேன். நம்ம முருகர் பக்தருக்கு வயலூர் முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் சந்நிதியில தான் வந்து நடக்கிறாங்க. ஆஹ் சமயபுரம் மாரியம்மன் கோவில நம்ம முருகப்பெருமான் ஐயா எப்படி அற்புதம் நிகழ்த்தினாரு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முருகர் பக்தர் வந்து அவங்க அம்மா கூட கோயிலுக்கு போறாங்க. அந்த அக்கா அவங்களும் ஆஹ் அவங்க அம்மா கூட வந்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து போறாங்க. ஆஹ் போகும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அக்கா அவங்களுக்குமே ஒரு ஐந்து வருடங்களாகவே வயலூர் முருகப்பெருமான் ஐயாவை தரிசிக்கணும் தரிசிக்கணும் அவங்களுக்கும் மனசுக்குள்ள ரொம்பவே விருப்பமாக இருந்திருக்குது. ஆனா அவங்களுக்கு பல சூழ்நிலைகள் காரணமாக அவங்களால கோயிலுக்கு போக முடியல. ஆஹ் அப்பவும் பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட கூட கேட்டிருக்காங்க, வயலூர் முருகப்பெருமான் ஐயா கோயிலுக்கு பக்கத்துல போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு. அவங்க அம்மா வந்துட்டு சரிம்மா நேரத்தை பொறுத்து நம்ம வேணா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு இவங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்துல வந்து சந்நிதி பக்கத்துல வந்து உட்கார்ந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. இவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்துட்டே உட்கார்ந்துருக்காங்க. ஆஹ் இவங்க வந்துட்டு என்னம்மா சாப்பிடுறீங்களாமா அப்படின்னு வந்து இவங்களும் கேட்டிருக்காங்க. அவங்களும் இல்லம்மா வந்தது அவங்க மூணு பேரு. வயது மூத்தர் ஒருத்தர், நடுத்தரமான வயது ஒருத்தர், சிறிய வயதுல ஒருத்தர், மூன்று பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க பக்கத்துல. இவங்க சாப்பிடுறத பார்த்துட்டே இருக்கும் பொழுது அந்த அக்கா அவங்களும் கேக்குறாங்க, அஹ் என்னம்மா சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லம்மா இந்த பெரியவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சாப்பாடு வேணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. பெரியவங்களுக்கு என்னம்மா நீங்க மூணு பேருக்குமே சாப்பாடு இருக்கு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேர்த்துக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த அக்கா அவங்க வந்து கேக்குறாங்க, ஆஹ் சரிம்மா நீங்க எல்லாம் எந்த ஊருமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்ன ஒரு விஷயம் அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து அந்த அக்கா அவங்களுக்கு கொடுத்தது. நீங்க எந்த ஊருமா அப்படின்னு கேட்டோடனே நாங்க வந்து வயலூர்ல இருந்து வர்றோமா அப்படின்னு சொன்னோடனே அந்த அக்கா அவங்களுக்கு இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க. இன்னுமே அவங்களுக்கு உபசரிப்பு அதிகமா தான் இருந்துச்சு. சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு மன நிறைவா அவங்க வந்து வழி அனுப்பிச்சு வச்சாங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு அஹ் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்ம போக முடியாது. நம்ம முருகர் பக்தருடைய பக்தியை கண்டு வயலூர்ல இருந்து முருகப்பெருமான் ஐயா இறங்கி வந்திருக்காருன்னே தாங்க சொல்லணும். ஆஹ் இந்த விஷயத்த அவங்க சொன்ன உடனே நான் கேட்கும் பொழுது எனக்கு மனதெல்லாம் ஒரே ஆனந்தம், உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போய்விட்டது. அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வு வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திருக்காரு. நான் அதனாலதான் சொல்றது, முருகர் பக்தர் ஒரு படி எடுத்து வச்சா நம்ம முருகப்பெருமான் ஐயா பத்து படி எடு ஏறி வந்து நமக்கு அருள் வழங்குவாரு அப்படின்னு நான் சொன்னதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். நம்ம முருகப்பெருமான் ஐயாவை நம்ம மனதார நினைத்தால் போதுமானது. முருகப்பெருமான் ஐயாவை தேடி நம்ம போகிறோமோ இல்லையோ, நம்ம சூழ்நிலையை புரிந்து கொண்டு நம்ம முருகப்பெருமான் ஐயாவே நம்மளை தேடி வந்து அருள் புரிவது இன்னுமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது, இனிமேலும் நடக்கும். நம்ம முருகப்பெருமான் ஐயா எங்கிருந்தாலும் நம்ம முருகர் பக்தரை நம்ம ஒரு தடவை நினைச்சிட்டா போதும், ஓராயிரம் முறை நமது முருகப்பெருமான் ஐயா நம்மளை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ஓடோடி வரக்கூடிய தெய்வம் நமது முருகப்பெருமான் ஐயா. இவ்வளவு நாள் நீங்க முருகப்பெருமான் ஐயாவை வழிபடாட்டி கூட பரவாயில்ல, இனிமேலாவது முருகப்பெருமான் ஐயாவை வேண்டி விரும்பி நம்பி வணங்குங்க. அஹ் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஓடோடி வரக்கூடிய தெய்வம் நமது முருகப்பெருமான் ஐயா. ஆஹ் இது வந்து உங்களுக்கு எப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட பார்வையில பாத்தீங்கன்னா அவங்களோட உண்மையான பக்தியை கண்டு முருகப்பெருமான் ஐயா அவங்க விரும்பிய வயலூர் முருகப்பெருமான் ஐயாவே ஓடோடி வந்து அவங்க இருக்கும் இடம் தேடி ஓடி வந்து அவங்க வேண்டுதலையும் ஏத்துக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். சரி வாங்க, நாம இப்ப திருப்புகழ் பதிவு வந்து பார்க்கலாம். ஓம் விநாயகர் பெருமான் ஐயா போற்றி போற்றி. திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. கும்பனையார் காது மோதிரு கண்களிலா மோத சீதள குங்கும பாடீர பூஷண நகமேவு கொங்கையி நீராவி மேல் வளர் செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையிலா தார சோப்பையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம எம் பெருமானே நமோ நம ஒண்டொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடினான் இனி அன்புடனாசார பூசை செய் துய்ந்திட வீணாள் படாதருள் புரிவாயே. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கய சீபாதனூபுரி கரசூலி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மகாளி யோகினி பண்டு சுராபான சூரனோடெதிர்போர்கண் டெம்புதல் வா வாழி வாழி எனும் படி வீரான வேல் தர என்று முள்ளானே மனோகர வயலூரா. இன் சொல்விசாகா கிருபாகர செந்திலில் வாழ்வாகியே அடி என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. தமரும் அமரும் அணையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே. கமல விமல மரக தமணி கனக மருவுமிரு பாதங் கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முடுகு உறவர் சிறுமி மணவாளா. அமரரிடரும் அவுணருடலும் அழிய அமர் செய்தருள்வோனே. அறமுனிரமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேச பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காது மொறு விழிக்காக முற அருள் மாய நரி திருமருகோனே. காலனெனையனு காமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருள காளும் வகையுறு சிறை மீளா ஆடு மயிலினிலேறிய அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தன்னில் உறைவோனே. சூரனுடலர வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.